ஆமா, என் சாமானிய மக்கள் ஒரு நான் கேக்குறேன், ஒரு 5-9 பவுன் நகை மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 4.5 லட்சம் ரூபாய் இருக்கும். ஒரு 4.5 லட்சம் பவுனுக்கு சந்தேகத்தோட முதுகுல இவ்வளவு அடி அடிச்சீங்கன்னா 1000 கோடி ஊழல் செய்த அமைச்சர்களின் முதுகில் எவ்வளவு அடி அடிக்கணும்னு நான் கேக்குறேன். 9 அமைச்சர்கள் ஊழல் குற்றச்சாட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க முதுகில் எவ்வளவு அடி அடிக்கணும்? ஆக ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு 9 பவுன் காணுன்றதுக்காக இவ்வளவு கொடுமைப்படுத்தினீர்கள் என்றால் அந்த மடப்புரம் காளியின் வாசலில் இந்த கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. என் கேமராவை பார்க்கும்போது கண்களில் நீர் வடிகிறது. தமிழ்நாட்டில் இப்படி யாரின் ஆணையின் பேரில் போலீஸ்காரர்கள் இதை நடத்தினார்கள்? யூனிஃபார்ம் கூட போடாம எப்படி அவரை நீங்கள் துன்பப்படுத்தினீர்கள்? எப்படி காயப்படுத்தினீர்கள்? யாரின் ஆணையின் பேரில் அதை செய்தீர்கள்? அது மட்டும் இல்ல, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் பாத்தீங்கன்னா அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். 30 இடங்களில் உட்காயம் இருக்கிறது.